அப்பாவின் பழைய டைரிகளையெல்லாம் ஒன்றுவிடாமல் படித்து முடித்த குணாவிற்கு மனசு கனத்தது. அப்பா இவளை காதலித்திருக்கிறார். ஒரு டைரியில் ஒட்டியிருக்கும் அந்த புகைப்படத்தையே உற்று பார்த்தான். அப்பா இவளை காதலித்து அம்மாவை கைப்பிடித்திருக்கிறார். ஏன்? இதற்கு? அவனுக்குள் கேள்விகள் எழுந்தன. அம்மா அப்பாவை விட மூத்தவள் என்பது இவனுக்கு முன்பே தெரிந்த விஷயம். ஒரு வயது இரண்டு வயதல்ல, சுத்தமாக ஐந்து வயது. அவர்கள் பத்தாவது பள்ளி புத்தகத்தை புரட்டி பார்க்கும்போது இவனுக்கு தெரிந்தது. நீ அப்பாவை விட மூத்தவளாம்மா? அப்போதே கேட்டான். அப்படி கேட்டபோது அவனுக்கு வயது பதினான்கு. ஆமாம், அதற்கென்ன? அன்று அவள் புன்னகை புரிந்தபடி வந்து இவன் தலையை அன்பாய் ஆசையாய் வருடினாள். என்னாலே நம்ப முடியலேம்மா. கண்களை அகல விரித்தான். மனதுக்கு பிடித்திருந்தால் இந்த மூத்த விஷயம் தப்பில்லை. ஆனாலும் இப்போதெல்லாம் ஆண்கள் தன்னை விட இளையவளாய் பார்த்து திருமணம் செய்து கொள்வதற்கு காரணம் பெண் வளர்ச்சி துரிதமானது. ஒன்றிரண்டு பெற்றதுமே வாழ்க்கை முடிந்துவிட்டது போல் இருக்கும். அவர்கள் ஆணுக்கு சமமாக ஆகிவிடுகிறார்கள் என்பதை படித்து தெரிந்து கொண்டான். அதெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். அப்பா காதலித்தவளை துறந்து தன்னை விட மூத்தவளை திருமணம் செய்து கொள்ள காரணம் பணமா, கட்டாயமா? யோசிக்க வைத்தது. அம்மா உறவு இல்லை, சாதியும் வேறு. அம்மா சைவம், அப்பா அசைவம். அப்பா ஒருத்தியை காதலிக்கும் போதே ஒருத்தியுடன் தொடுப்பு வைத்துக் கொள்ள ஏடாகூடமாகி அப்பா கட்டாய தாலி கட்டப்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டாரா? அப்பா அவ்வளவு அயோக்கியரா? காதலித்தவள் அப்பா அயோக்கியத்தனத்தை புரிந்து கொண்டு விலகிவிட்டாளா? குணாவின் மூளை குழம்பியது. விபரம் தெரியாவிட்டால் வெடித்துவிடும் போல் தலை வலித்தது. வெகுநேர யோசனைக்குப் பின் விலாசம் எழுதி புகைப்படம் ஒட்டியிருந்த அந்த தாளை மட்டும் கிழித்து எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். தான் சந்திக்கப் போகும் அப்பாவின் காதலி தனவள்ளி உண்மையைச் சொல்லுவாளா? இல்லை, அப்பா முகம் பதித்து வைத்திருக்கும் என்னை அடையாளம் கண்டதுமே துரத்துவாளா? பயமும் எழுந்தது. விலாசம் தேடி அந்த பிரமாண்டமான பங்களா முன் நின்றான். கூடத்தில் அமர்ந்திருந்த தனவள்ளி, யாரது? எழுந்து வந்தாள். முன்பின் அறிமுகமில்லாத இளைஞன் குணாவை பார்த்து துணுக்குற்றாள். முகம் அடையாளம் தெரிய மனம் கலவரப்பட்டது. நீ நீ கையை நீட்டி விரலை நீட்டி தடுமாறினாள். நான் மதுப்பட்டி குணா, சந்திரசேகரன் பையன். தனவள்ளிக்குச் சட்டென்று குழப்பம். கலவரம் தீர்ந்து முகம் மலர்ந்தது. யாரோ சொந்தக்காரனை பார்த்த மலர்ச்சி. வாப்பா.
கதவை அகலத் திறந்து உள்ளே அழைத்தாள். குணா நிலைப்படி தாண்ட முன்னே நடந்தாள். முன்பின் தெரியாத இடம். குணா கண்களைச் சுழற்றிக் கொண்டு தொடர்ந்தான். சுவரில் அப்பாவும் அதே வயது நம்பரும் மார்பளவு புகைப்படத்தில் புன்னகையுடன் சுவரில் தொங்கினார்கள். அதை அடுத்து தனவள்ளியும் அந்த நம்பரும் கணவன் மனைவியாயிருந்தார்கள். அப்பாவை பார்க்க இவனுக்கு ஏனோ வெறுப்பு வந்தது. உட்கார் குணா. அமர்ந்தான். எதிரில் தனவள்ளி அமர்ந்தாள். வள்ளி என அழைத்தாள். வர்ட்டேம்மா. முப்பது வயது வேலைக்காரி கூப்பிட்ட குரலுக்கு உள்ளே இருந்து வந்தாள். ஒரு காபி. இல்லே மேடம், நான் இப்பத்தான் வழியில் குடிச்சிட்டு வந்தேன். அம்மான்னே கூப்பிடலாம். பரவாயில்லை, சாப்பிடு. இவனால் அதற்கு மேல் மறுப்பு சொல்ல முடியவில்லை. வள்ளி நகர்ந்தாள். குணாவிற்கு எப்படி ஆரம்பிப்பது, பேசுவது என்று தடுமாற்றமாக இருந்தது. காபி வந்தது. அப்பா படத்தை அடிக்கண்ணால் பார்த்து கொண்டே குடித்தான். தனவள்ளி அவனையே உற்று பார்த்தாள். டம்ளரை கீழே வைக்க சொல்லு என அமைதியாக கூறினாள். அப்பா, இன்னும் இவனுக்கு தடுமாற்றம் தீரவில்லை. என் கணவரோட நம்பர். அப்பா டைரியெல்லாம் படிச்சேன். அதுல உங்க புகைப்படம் ஒட்டியிருந்தது. மெல்லதான் கிழித்து வந்த தாளை எடுத்தான். தனவள்ளி அதை வாங்கி பார்க்கவும் இல்லை, துணுக்குறவும் இல்லை. காதலிச்சோம், புன்னகையுடன் சொன்னாள். குணாவிற்குத்தான் அதிர்ச்சியாக இருந்தது. வஞ்சிக்கப்பட்டவள், ஏமாற்றப்பட்டவள் ஒத்துக்கிறாளே என்ற வியப்பு. அனா அப்பா அம்மாவை கல்யாணம் பண்ணினது. இழுத்தான். விபரம் தெரியணும் என்றான். சொல்டேன். தனவள்ளி கண்கள் மேல் நோக்கி கடந்த காலத்திற்கே போனது. சந்திரசேகரன் அன்றைக்கு வழக்கத்திற்கு மாறாக முகம் வாடி அமர்ந்திருந்தான். வேலை விட்டு வந்த தனவள்ளி துணுக்குற்றாள். என்ன விஷயம்? பக்கத்திலமர்ந்தாள். ஓண்ணுமில்லே. தரையிலுள்ள புல்லை பிடுங்கினான். அலுவலகத்தில் தகராறா? மனசு கோளாரா? விபரம் தெரிந்தால் நானும் உங்க கூட சேர்ந்து துக்கப்படுவேன். மதியானம் என்னை தேடிக்கிட்டு அலுவலகத்துக்கு ஒருத்தி வந்தாள். பேர் பானுமதி. என்ன விஷயம்? அதான் கேட்டேன். தன் பேரைச் சொல்லி அறிமுகப்படுத்திட்ட அவள் என்னை பார்த்திருக்கீங்களான்னு கேட்டாள். இல்லையே பதில் சொன்னேன். அப்புறம்? அதுக்கு அவள் நீங்களும் உங்க நம்பரு மாடியில் குடியிருக்கீங்க. நான் பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீடு. எங்க வீட்டு முத்தத்துலேர்ந்து பார்த்தால் உங்க அறை தெரியும்னு சொன்னாள். உங்க அறைக்கு எப்போதாவது ஒரு பொண்ணு வருவாள். யார்னு கேட்டாள். அது நீதான்னு புரிஞ்சு போச்சு.
என் காதலின்னேன். அவள் முகம் மாறிப்போச்சு. வர்ட்டேன்னு கிளம்பினாள். என்ன செய்தின்னேன்? பானுமதி கொஞ்சம் நிதானிச்சு சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க, என் மனசுல உள்ளதை சொல்றேன். என் அப்பா குடிகாரர். நாங்க ஏழை. திருமணம் முடியாது வேண்டாங்குற வைராக்கியத்துல இருந்த எனக்கு உங்களை பார்த்ததும் புடிச்சுது. என்னை விட இளமையா தெரிஞ்சும் மனசை விட்டேன். அறைக்கு வர்றவ உங்க நம்பர் காதலின்னு நினைச்சு உண்மையை சொல்ல வந்தேன். இப்போ மனசை மாத்திக்கிட்டேன். போரேன்னு நடந்தாள். நான் அதிர்ச்சியில அப்படியே சிலையாயிட்டேன். விவரம் புரியாம ஒருதலையா காதலிச்சிருக்காளேன்னு வருத்தம். பாவம் ஏழைன்னு உறுத்தல். சொல்லி முடித்தான். கேட்ட தனவள்ளி மனதில் பலவித தாக்கங்கள். ஆனாலும் அவள் எந்தவித உணர்ச்சிகளையும் முகத்தில் கொண்டு வரவில்லை. ரொம்ப இளகிட்டீங்க இல்லே? கேட்டாள். என்னை காதலிக்கலைன்னா பானுமதியை முடிச்சிருக்கலாம்னு தோணுமே. சரி, இனி அவள்தான் உங்க மனைவி தனவள்ளி என அதிர்ந்து அலறினான் சந்திரசேகரன். இதோ பாருங்க, நான் சம்பாதிக்கிறேன். அவளை விட வசதி. நாளைக்கு நான் கல்யாணத்துக்கு தயார்னா மாப்பிள்ளை வரிசையில நிப்பாங்க. பாவம் அவள் ஏழ்மை, கல்யாணமே முடியாதுன்னு முடிவுக்கு வந்து அந்த வயசையும் தாண்டினவள். இனி அவள் நினைச்சாலும் வாழ்க்கை அமையறது கஷ்டம். வெட்கம் விட்டு வந்து வேற கேட்டிருக்காள். மனசாலேயும் காதலிச்சிருக்காள். நீங்க பண்ணிக்கிறதுல தப்பே இல்லே. வயசு காதலுக்கோ கல்யாணத்துக்கோ தடையில்லை. ஒருத்தருக்கொருத்தர் விட்டுக் கொடுக்கும் மனசாட்சி உள்ளவன்தான் மனிதன். விட்டுக் கொடுக்கிறதும் காதல்தான். நாம நம்பர்களா பிரியலாம். இதுல எனக்கு வருத்தமில்லே, துக்கமில்லே, சந்தோஷம், உறுதியாகச் சொன்னாள். சந்திரசேகரன் நிலைகுலைந்தவன் போல் அமர்ந்திருந்தான். ஒருத்தருக்கொருத்தர் விட்டுக் கொடுக்கும் மனசாட்சி உள்ளவன் மனிதன். தனவள்ளி சொன்னது பிடித்திருந்தது. மனசு மலர்ந்தது. அப்படின்னா நான் சொல்றவனை நீ கலியாணம் பண்ணிக்கணும். பழிக்கு பழியா? இல்லே உண்மை என்றான். சொல்லுங்க. என் நண்பன் தாமோதர் உன்னை காதலிக்கிறான். இடியை இறக்கினான். இவள் அதிர்ந்தாள். நிசம் தனவள்ளி, நீ அதிர்ஷ்டகாரண்டா. நான் முந்திக்கிறதுக்கு முன்னே நீ முந்திக்கிட்டேன்னு நம்ம காதல் தெரிஞ்ச முதல் நாள் சொன்னான். அன்னையிலேர்ந்து அவன் அடுத்த பெண்களை கூட ஏறெடுத்துப் பார்க்கிறதில்லே. எனக்கு முன்னால் அவன் உன்னை பார்த்து மனசுக்குள்ள எப்படி காதலிக்கிறான்னு புரிய எனக்கு வலி. உண்மையைச் சொல்லி ஒதுங்க முடியாத கோழையாய் அவன் விதி அதுதான்னு நினைச்சி உன்னை காதலிச்சேன். இன்னைக்கு நீ விட்டுக் கொடுக்கிறதை பார்த்ததும் காதலிச்சவனை ஏன் கல்யாணம் பண்ணிக்கக் கூடாது நீன்னு எண்ணம். சொல்லிட்டேன் முடித்தான். எனக்கும் சரின்னு பட்டுச்சு முடிச்சோம் என்றாள். குணாவிற்குள் காதலே ஒரு புது வடிவம் எடுத்தது போலிருந்தது. எல்லாரும் இமயமலை உயரத்திற்கு நின்றார்கள். வர்றேம்மா. நெகிழ்ச்சியுடன் எழுந்தான். மனசு திருப்தியாக இருந்தது. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.